அடுத்ததாக நடு இருப்புக்கு வார நேரம், சுஜூதிலிருந்து நடு இருப்புக்கு வார நேரம் பாருங்க. இப்படியான ஒரு அமர்வு பார்த்துக்கிறீங்களா? இந்த மாதிரி என்ன செய்யறது, உட்கார்றதை பார்க்கணும். இந்த முறையும் குர்ஆன் சுன்னாவுக்கு முரணான ஒரு முறை. இந்த முறையிலே ரசூலுல்லாஹ் என்ன செய்யல, உட்காரல, எந்த வித செய்திகளையும் பார்க்கல. மாறாக ரசூலோட ஹதீஸ்ல எப்படி வந்திருக்கிறார், இடது காலில் தங்களுடைய வித்தட்டை வைத்து வலது காலில் ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க, நட்டி வைப்பாங்க. கஷ்டப்பட்டு வரக்கொள்ள உதாரணத்துக்கு பெருவரலோட ஒரு புண்ணன் வந்தீங்க, விரல மடக்கெல்லாம் போகும். இந்த நேரத்தை என்னது, லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஸா, கஷ்டப்படுத்தல் இஸ்லாம். இப்படித்தான் சுன்னா முறைப்படி வைக்கணும். கஷ்டமாக இருந்தால் நாங்கள் என்ன செஞ்சு கொள்ள வேண்டியதா, இந்த விரலை கஷ்டத்துக்கு மாத்துறோம். அப்படி இல்லாட்டி எங்களுடைய வித்தட்டின் மீது அமர்ந்து விரல்களை என்ன செய்யணும், நட்டி வைக்க வேண்டும் என்பதுதான் குருவா. இந்த மாதிரி முறையும் விட இன்னொன்று ரசூலுல்லாஹ் கண்டிச்சே செஞ்சாங்க, நாய் உட்கார்றது மாதிரி நீங்க என்ன செஞ்சிருவாங்க, உட்கார வாங்க. இவர் செய்யறதெல்லாம் பாருங்க, நல்ல சொகுசுக்கு உட்கார வேலை தான் செய்யறது இல்லைங்களா? இவர் செய்யறதெல்லாம் சும்மா லேசிக்கு வந்து தொழுது அப்படி சுஜூது வைத்து லேசா கையை முடக்கி இப்படிதான். ஏன் பிள்ளைன்னு சொன்னா சொல்ல நல்லா விளங்கணும். நீங்க இந்த எல்லாத்துலயும் பார்க்கலாம். நீங்க இது வந்து சும்மா சாதாரண பிழைக்காக வேண்டி ஏதோ பிள்ளையால கொஞ்சம் சுட்டி காட்டி விளங்கப்படுத்தணுன்றதுக்கு செய்யறதல்ல. இப்படி சமூகத்துல என்ன செய்யுது, நிறைய நடக்கிறத பார்க்கிறோம். எனவே இதே ரசூலுல்லாஹ் இப்படியே சொல்றாங்க, நாய் உட்கார்ற மாதிரி நீங்க என்ன செய்ய வேணாம், உட்கார வாழன்றாங்க. இந்த முறையில் உட்கார்றது மாத்திரம் நடு இருப்பு. நடு இருப்புல இந்த முறையில் உட்கார்றதுதான் குர்ஆன் சுன்னாவோடு ஏற்றமானது. அடுத்தது என்ன செய்வோம், ரெண்டாவது சுஜூதுக்கு போவோம். போனதுக்கு பின்னுக்கால இப்ப எலும்ப போறோம். ரெண்டாம் ரக்காத்துக்கு எலும்ப போறோம் தானே. அதான் முதல் ஒரு ரக்காத்து ஃபுல்லா பார்த்தோம், ரெண்டாம் ரக்காத்துக்கு எலும்ப போறோம். எலும்புற நேரத்துல பாருங்க, இந்த மாதிரி என்ன செய்ய பிள்ளை விளங்குதா உங்களுக்கு? இப்ப பாருங்க, சரியா செய்யப்படல பாருங்க, விளங்குதா? ரெண்டு வித்தியாசம் விளங்குதா? நல்லா போக கொள்ள எப்படி போகணுமோ அதை மாதிரி தான் என்ன செய்யணும், எலும்பணும். இந்த சகோதரர் போக்கல எப்படி போனாரு, காலை வச்சுட்டு கையை குத்தினார், அப்படிதானே? இது பிழை. எலும்புற நேரமும் கையை எடுத்துட்டு காலில் எலும்புறது பிழை. போக்கல எப்படி போனோம், பெஸ்ட்டுக்கு கையை வச்சு கொண்டு தான் போகணும். எலும்புற நேரமும் கையை அப்படியே முதல்ல காலை என்ன செய்யணும், தூக்கிட்டு தான் என்ன செய்யணும், வரணும். விளங்குதா உங்களுக்கு? இதுதான் சரியான முறை. பார்த்து போற நேரம் இப்படி போகணும், வருகின்ற நேரத்துல எப்படி போனோமோ அதை மாதிரி என்ன செய்யணும், இப்படி ஒரு அமர்வு உட்கார்ந்துட்டு இந்த மாதிரி வரணும். பிள்ளையான முறையை பாருங்க. சரின்னு விளங்கின வாருங்க, ரெண்டும் குழம்பி போயிடும்.
இப்படி எழும்புறது பிழை. எழும்புறதுக்குள்ள கையை குத்திட்டு காலை தூக்கிட்டு தான் என்ன செய்யணும், எழும்ப வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது ரெண்டாம் ரக்காத்துக்கு வந்துட்டோம். அதையும் சொல்றேன் இன்ஷா அல்லாஹ். நான் தான் சொன்னேன் சில விஷயங்கள் பின்னுக்கால செல்றேன்னு எல்லாம். அதாவது இது இப்ப நீங்க சொன்ன விஷயம் இப்படி கையை குத்தி எழும்புறது இதுதானே, இது டிரெக்டாவே அதாவது ஷேக் இமாம் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அல்லாஹ் அவருக்கு ரஹ்மத் செய்யணும். அவர் தான் இந்த முதல்ல இந்த அதாவது இப்படி ஊண்டி எழும்புறது, ரசூலுல்லாஹினுடைய கை மாவு பிணைவதை போல என்ன செஞ்சது இருந்தது என்ற ஹதீஸை வச்சு இப்படி ஊண்டி எழும்பணும் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் அவரே என்ன செய்யறாரு, லைவ் பண்ணி, அதாவது அவரே லைவ் பண்ணி செல்றாரு. பிற்கட்ட காலத்துல வந்தவங்களும் இது பலவீனமான செய்தின்னு என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. நான் தான் சில விஷயங்கள் அது ஒவ்வொன்றா செல்லுவேன் இன்ஷா அல்லாஹ். அதெல்லாம் அறிவோட சம்பந்தப்பட்டது, பின்னால செல்லுவேன் சரியா. அது உண்மையா இப்படி எழும்புறதுன்றது வந்து பலவீனமான செய்தி, அதுல சந்தேகமே கிடையாது. இப்படி எழும்புறது பலவீனமான செய்தி. இப்படிதான் என்ன செய்யணும், எழும்ப முடியா வந்து இப்படி இப்படியா? ஓ, அதாவது சப்புல நிக்கிற நேரம் நல்லா நினைக்கோங்க. இந்த சகோதரர் சப்புல நின்ற முறை மாத்திரம்தான் இஸ்லாத்துக்கு முரணானது, மற்றது சாரி சரியானது. இவர் வைக்கிறது அவ்வளோ இப்படி அலர்ட் ஆகிக்கணும், இல்லாட்டி பிள்ளையா போய்த்துரும் சரியா. இந்த முறை பிழையானது. அதை மாதிரி சேர்த்து வைக்கிறது, நல்லா என்ன செய்யறது, கொஞ்சம் இப்படி ஒட்டி வைக்கிறது, இப்படி பெரும்பாலும் வைக்கிறது குறைவு. அதை மாதிரி இப்படி என்ன செய்யறது, ஸ்கவுட்ல இப்படி தான் பழகி கொடுப்பாங்க, வி ஷேப்ல இந்த மாதிரி வி ஷேப்ல வைக்கிறது, இதெல்லாம் பிழையான முறைகள். தோள்களுக்கு நேரா கால் ரெண்டும் என்ன செய்யணும், இருந்துச்சுன்னு சொன்னால் தோள்களோட தோள்களும் காலோட காலும் என்ன செய்யும், சேர்ந்துடும். ரெண்டாயிரம் காத்துக்கு வந்துடும் சரியா. இப்ப நல்லா பார்த்துக்கோங்க, ஒரு டோட்டல் பிளேன் இப்போ ஒட்டு மொத்தமா என்ன செய்வாரு, செஞ்சு காட்டுவார். ஆரம்பத்திலிருந்து என்ன நடக்குதுன்னு இந்த மறந்துட்டேன்.
இதுல சின்ன ஒரு கேள்வி உண்டு. இப்ப நம்ம சப்புல நிக்கிற டைம்ல மத்தவர் நிற்கிறார், தள்ளி நிற்கிறார். இப்ப அவரை நம்மள பக்கம் எடுத்து நிக்கணுமா, இல்லை நம்மளும் அவரோட ஒட்டி நிக்கணுமா?
ஓ, கேள்வியில கொஞ்சம் கடைசி இன்ஷா. ஓ இன்ஷா கடைசியில கேளுங்க, ஜஸாக்கல்லாஹ். இல்ல கட்டாயம் கேட்கணும், கடைசியில கேட்டா அப்படியே டக்குன்னு என்ன செஞ்சிடலாம் இன்ஷா அல்லாஹ். விளங்கப்படுத்தினா கேள்வியில அப்ப கேள்வி பதில் மிஸ் ஆகினாலும் உங்களுக்கு கடைசியில என்ன செய்யலாம், அது உஸ்தாத் முஜாஹித் மூலை வருவார், அவர்கிட்ட இன்னும் தாராளமா என்ன செய்யலாம், கேட்டுக்கொள்ளலாம். பாருங்க, டோட்டல் பிளேம் அப்படியே செஞ்சு காட்டுவாரு. இந்த முறையில ஒரு செயற்பாடு கூட என்ன செய்யப்படாது, வரான்றதை மனசுல வச்சுக்கணும். சரிங்களா? இப்படி எந்த செயற்பாடும் என்ன செய்யக்கூடாது, அமையக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் சரியாக சகோதரர் வைசாக் செஞ்சுவார்.
பாருங்க, பொறுமை இல்லாட்டி இந்த வேலையை செய்யலாமா? இதுதான் சரியான முறை, பிழையான முறை. இந்த முறையை செய்யறதா இருந்தா பொறுமை வேணுமா இல்லையா? அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலா, உங்களோட குடும்பத்துக்கு நீங்க தொலை செல்லுங்க, வஸ்தபிர் அலைஹா, அந்த தொழுகையில பொறுமையா இருக்க செல்லுங்க அப்படின்ற விஷயத்தை சொல்றான்.